கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்ட நிலையில் குழந்தையின் பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினேழு வயதுடைய காதலித்து வந்த தாய் மற்றும் தந்தையாகிய இருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குழந்தை மீட்கப்பட்ட நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அக்கரைப்பற்று போலீசார் நேற்று ஒலுவில் பிரதேசத்தை சேர்ந்த குழந்தையின் தந்தை மற்றும் நிந்தவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த தாய் உள்ளிட்டோரை கைது செய்தனர். அத்துடன் காதலித்து வந்த தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் பதினேழு வயதுடையவர்கள் எனவும் அவர்களுக்கு திருமணமாகாத நிலையில் குறித்த குழந்தை பிறந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் குழந்தையின் தந்தையின் உறவினர்கள் காதலுக்கு எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பெண் தனது வீட்டில் சிசுவை பிரசவித்துள்ளார். இவ்விடயத்தை அறிந்து கொண்ட குழந்தையின் தந்தை காதலியின் வீடு சென்று எனது குழந்தையை நான் வளர்க்கிறேன் தாருங்கள் என்று பெற்றுக்கொண்டு வந்துள்ளார் என ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குழந்தையின் தந்தை அவரது உறவுக்கார பெண்ணொருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டுள்ள பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்துள்ளேன், உங்களுக்கும் பெண் குழந்தை இல்லை, எனவே இந்த குழந்தையை வளர்க்க முடியுமா என கேட்டுள்ளார். அதற்கு அவ்வுறவுக்கார பெண்ணும் சம்மதித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தையின் தொப்புள் கொடி உரிய முறையில் வெட்டப்படாமை காரணமாக அந்த இடத்திலிருந்து ரத்தம் கசிந்ததை அடுத்து அருகில் உள்ள ஒலுவில் வைத்தியசாலைக்கு குறித்த குழந்தையை கொண்டு சென்றுள்ளனர். இதனை அடுத்தே குழந்தையொன்று ஒலுவிலை அண்டிய பகுதியில் நபரொருவரால் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாள் போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது.
எனவே இந்த சிறுவர்களுக்காக வடக்கும் கிழக்கும்
யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் இன்றைய தினம் வரை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் இறுதி நாளான இன்று மதியம் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து தீப்பந்தங்களை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேவேளை சர்வதேச சிறுவர் தினத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி கோரியும் கோஷங்களை எழுப்பினர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இலங்கையின் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கும் காணாமலாக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்த நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தங்களுடைய பிள்ளைகளை உள்நாட்டு யுத்தத்தில் அநியாயமாக இந்த இராணுவம் கடத்தி சென்று, வீடு வீடாக கடத்தி சென்று, வெள்ளை வேனில் கடத்தி சென்று மற்றும் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கடத்தி சென்று இன்றளவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களோ இல்லாட்டால் தங்கள் தாய் தந்தையின் புகைப்படத்தோடையோ தங்களோட உறவினற்ற புகைப்படத்தோடையோ இந்த உறவினர்கள் இன்றைக்கு வீடு ஊராக அலைஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கான நீதி வந்து இன்றளவும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அந்த நீதியை எதிர்பார்த்து தொடர்ச்சியாக எவ்வளவு காலத்துக்கு அலைகிறது? அந்த மக்களுக்கான நீதியினை வழங்குவது சர்வதேசத்தால் மட்டும்தான் முடியும். மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் மக்களுக்கான நீதியையோ அரசியல் தீர்வினையோ பற்றிய எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுத்ததாங்க தெரியல. இதை சர்வதேசம் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கான நீதியை வந்து கொடுக்கும் என்று நாங்கள் சொல்றோம். செம்மணி மனித புதைகுழிக்கு
எங்கே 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 எங்கே?
சர்வதேச நீதி வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
மனித புதைகுழிக்கு. மனித புதைகுழிக்கு. மனித புதைகுழிக்கு.